அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, நேத்தி நான் நியூஸ் 18ல ஒரு டிபேட் பார்த்தேன். அது என்ன தலைப்புன்னா, TVK வந்து மாற்று சக்தியா, மாற்று சக்தி அல்ல முதன்மை சக்தி அப்படிங்கிறத டிபேட் பார்த்தேன். அதில் பேசிக்கிட்டு இருந்தவங்க ஒரு 5 பேர் கலந்துக்கிட்டாங்க. ஜீவ சகாப்தன், மணிகண்டன் வீராசாமி, நாம் தமிழர்லேருந்து பர்கானா, பொன்ராஜி, இன்னொரு முக்கியமான ஆள் இருக்கார். அவர் முட்டின்னு வந்து எப்படின்னா முட்டுக்கு வந்து பேர் போனவராக இருப்பார்னு நினைக்கிறேன், முஸ்தபா, முட்டு முஸ்தபா. இந்த முஸ்தபா முட்டு கொடுத்தாரு பாருங்க, சரியான முட்டு கொடுத்தாரு. இதை நீங்களே கேளுங்களேன்.
திமுக திமுக மாறி மாறி தமிழ்நாட்டுல அரசியல் ஆட்சி செஞ்சாங்க. அப்ப அதிமுகவும் அதே ஊழலை கையாளுது, அதிமுகவும் அதே ஜாதியை கடைபிடிக்குது, திமுகவும் அதே ஊழலை கையாளுது, அதே ஜாதியை கடைபிடிக்குது. அவர்களும் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை கொடுத்த வாக்குறுதி. அப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா வர நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்று சக்தி அதிமுகன்னு சொல்லலாம். நாங்க முதன்மை சக்தி. இவர்கள் செய்யக்கூடாத ஒரு அப்பாற்பட்ட ஊழலை, மதவாதத்தை, ஜாதியவாதியை எதிர்த்து நாங்கள் களம் காணுவோம் என்றதான் மக்களுக்கு அவர் சொல்ல வர்றார். ஒண்ணு. இன்னொன்னு,
பாவம் முஸ்தபா ரொம்ப கஷ்டப்படுறாரு. நேற்றுலாம் பார்க்கும்போது எனக்கே பாவம் பரிதாபமாக போச்சு. ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அவரும் சில விஷயங்கள்லாம் ஒத்துக்கிட்டாரு, போகலை, ஆமாம் செஞ்சிருக்கணும், செய்யாமல் விட்டுட்டாரு. அண்ணன் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கவின் கொலைக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஒரு இதாவது ஒரு எப்பயுமே நம்ம ஒரு இது அறிக்கை போடுவார், அறிக்கையாவது விடுவார். அதுவும் பண்ணாமல் விட்டுட்டாரு. ஒருவேளை வந்து அந்த நம்ம விஜயை வந்து நம்ம விஜய் அண்ணனை வந்து இன்னைக்கு கீழ் நோக்கி கொண்டு போகிறது யாருன்னா, இந்த தேர்தல் வகுப்பாளர்கள் இருக்காங்களே அவங்க தான். இந்த நம்ம தேர்தல் இதில் வந்து இந்த காசு வாங்கிட்டு இது பண்ணுவாங்க பாருங்க, சொல்லி கொடுப்பாங்க பாருங்க, இப்படி செய்யணும், நம்ம இந்த இடத்துல இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இப்படி நம்ம நடக்கணும், இப்படி பேசணும், இதுக்கு மேலே பேசக்கூடாது, 10 வார்த்தை தான் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல. எனக்கு என்னவோ அவங்க தான் விஜய் அண்ணனை வந்து ரொம்ப பின்னோக்கி கொண்டு போகிறாங்களோன்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னவோ ஜான் ஆரோக்கியசாமி சில தப்பான அறிவுரையெல்லாம் வழங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அண்ணனை சுற்றி உள்ளவங்க சில பேர் வந்து அண்ணனுக்கு தப்பான அறிவுரையை வழங்குறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னா, நம்ம இப்போ நம்ம சொல்ல வேணாம், ஏன்னா நம்ம தூத்துக்குடிக்கும் பக்கத்தால் ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம மாநாடு வச்சுருக்கோம். அந்த மாநாட்டில் நம்ம அங்கே வந்து நம்மளுடைய கண்டனத்தை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்துருப்பாங்களோன்னு என்னுடைய ஒப்பீனியன். இது வந்து எந்த அளவுக்கு, ஏன்னா எப்படின்னா, ஒருத்தன் பசியோடு இருக்கிறவனுக்கு, பசியில் இருக்கிறவனுக்கு சோறு கொடுக்கறது தான் நல்ல தர்மமாக இருக்கும், தானமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வந்து பசி நான் செத்து போன பிறகு தான் தானம் கொடுப்போங்கிறது அது வந்து அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும். ஏன்னா இன்னைக்கு விஜய் அண்ணன் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு, நிறைய தொண்டர்களை வச்சிருக்க ஒரு அரசியல் தலைவர். நம்ம அதை யாராலையும் மறுக்க முடியாது, எந்த கட்சியாலையும் மறுக்க முடியாது. அதை நம்ம மறுத்து பேசவும் வரல. நம்ம வந்து விஜய் அண்ணனை பிடிக்காம நான் பேசுகிறேன், இந்த காணொலியை போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா விஜய் அண்ணன் படத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசியலில் நிறைய முரண்பாடு, கருத்து வேறுபாடு நிறையா இருக்கலாம். என் வீட்லேயே ஒரு 3 ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அப்போ நான் வந்து விஜய்க்கு எதிராக நான் பேசலாம் முடியாது. ஏன்னா என்னுடைய துணைவி யாரும் நான் என்னுடைய குழந்தைங்களுமே விஜய் ரசிகர்கள். அப்போ நான் விஜய்க்கு எதிராலாம் நான் எதுவும் பேசலை. என் மனசில் பட்ட கருத்தை சொல்கிறேன். ஒரு உண்மையான நிலவரத்தை நம்ம சொல்லும் போது அவங்க அதுலேருந்து திருந்தி ஒரு இது பண்ண முடியும்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். விஜய் என்ன அரசியல் எதிரி டிஎம்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வாழ்த்துக்கள். அதுக்கான இதை நம்ம செய்யலாம்ல, ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு? வெளியில வரலாம்ல. வெளியில வரும்போது உங்களுக்கு கூட்டம் கூட்டட்டுமே, அதனால என்ன பிரச்சனை? ஒரு அரசாங்கம், ஒரு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற டிஎம்கே அந்த கூட்டத்தை சரி செஞ்சு வழி நடத்தி கொண்டு போட்டுமே. இது அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக தானே இருக்கும். வந்தீங்கன்னா கூட்டம் அதிகம் கூடும்போது அவங்க அதை கண்ட்ரோல் பண்ற இது வந்து அது ஒரு பிரச்சனை இல்லாத போய் முடியும். அப்போ நம்ம நீங்க அரசாங்கத்தை நீங்க வந்து கொள்கை எதிரின்னு அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டிலே இருந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தானே இருக்கு. இது நீங்க இப்போ வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா டிஎம்கே தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து தடைகளை உடைச்சிட்டு வெளியில வரணும், வரமாட்டேங்கிறீங்களே. வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது ஐயா பொன்ராஜி சொன்னாரு, தெளிவான இதை சொன்னாரு. நீங்க தோழர்கள் நம்ம விஜய் தொண்டர்கள்லாம் கேளுங்க, சில அரசியல் புரிதல் நிறைய வேணும் தம்பிலா. உங்களுக்கு இன்னும் அரசியல் நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நிறைய நீங்க நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. கத்துக்குங்க, கத்துக்கிட்டு பேசுங்க, தப்பு இல்லை. அரசியல் பேசணும், அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாது இன்னைக்கு. அரசியல் தான் உன் வாழ்க்கையில உன்னோட ஒன்றி போன ஒண்ணு அரசியல். அரசியல் வேணாம், அரசியல் ஒரு சாக்கடன் ஒதுங்குறவன் வாய்ப்பு இல்லை. நண்பர் மணிகண்டன் வீராசாமி ஆரம்பத்துலலாம் விஜய் கட்சி அண்ணன் கட்சியோட இவராக வந்தார், உறுப்பினராக வந்தார். இப்போ திடீர்னு அரசியல் விமர்சகர்னு சொல்லிட்டு வர்றாரு. என்னன்னு தெரியல, அவருக்கு என்ன முரண்பாடா என்ன பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஜெகதீசன் அண்ணன் வெளியாயிட்டாங்க. இந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் இப்பயே நம்ம ஆரம்பமே ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் இதெல்லாம் வந்து முன்னெடுத்து கொஞ்சம் தெளிவான இதில் கொண்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மணிகண்டன் வீராசாமி அண்ணன் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நல்லா பேசினாங்க. ரெண்டாவது ரவுண்டில் பிடிச்சிக்கிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை. இன்னும் ஒரு கவுன்சிலர் வரல, அது வரல, இது வரலன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது உங்களுக்கு. பட்டு களத்தில் நிற்கிறாங்க, நம்ம களத்துக்கே வரல. களத்துக்கு வரணும், நிறையா விஷயங்களுக்கு போராடணும், அதுதான் என்னுடைய ஆசை. இன்னும் நிறைய அரசியல் புரிதல் வேணும்னு நினைக்கிறேன். முதன்மை சக்தியா? முதன்மை சக்தி தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில், அதனால் முதல் எலெக்ஷன் போட்டுக்கலாம். முதன்மை சக்தின்னு போடுவோம்னா முதல் எலெக்ஷன் TVK அப்படின்னு முதன்மையான எலெக்ஷன் சொல்லி போட்டுக்கலாம், தேர்தல்னு போட்டுக்கலாம், அப்படி கூட போட்டுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணன் வந்து மாற்று சக்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து டிஎம்கே அண்ணா டிஎம்கேனுடைய கொள்கைகளை அப்படியே தாங்கி பிடிச்சி தான் வந்திருக்காரு. அதனால மாற்று சக்தி இல்லை, அதுவும் சேமாக தான். அவங்க மூணாவது சக்தி தான் அது. ரெண்டு சக்தி இருக்கு, ஏற்கனவே ரெண்டு சக்தி இருக்கு, அதுல மூணாவது சக்தியா வந்திருக்காரு. முதன்மை இந்த ரெண்டு பேர்ல முதன்மை சக்தின்னு சொல்றாரு, அதை எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல. ஆமா, இவங்கெல்லாம் வந்து பல தேர்தல் அணுகியிருக்காங்க, இவர் முதல் முதல்ல தேர்தல் அணுகிறதுனால முதன்மை சக்தின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது. இன்னும் நிறையா அரசியல் பயில வேண்டியிருக்கு, நிறையா கற்றுக்குங்க, நிறையா புக்ஸை படிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுங்க, நாட்டு நடப்பெல்லாம் தெரிஞ்சுங்க. அண்ணன் இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் 1 நிமிஷம் பேசுறாரு, ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசினா நல்லாயிருக்கும். அவர் என்ன பேசுறாருன்னு தெரியும். திரையில பார்த்த நமக்கு நேராக பார்க்கும்போது கொஞ்சம் ஈடுபாடு வரும். இன்னும் நிறைய ஓட்டர்ஸை சேர்க்கலாங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.